Welcome to face master com. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அந்த உட்கட்சி விஷயமா வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா நடத்தணும் அவசியம் இல்லைன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தரப்பு சொன்னாலுமே உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஓபிஎஸ் நீக்கிறது, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வர் இருந்தார், சின்ன விஷயமா தான் பார்த்தீங்கன்னா வழக்கு வந்து நடத்தலாம்ன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தரப்பு சொன்னாலுமே உட்கட்சி விஷயம் வந்து விசாரிக்கலாம். இப்போ பிஜேபி நினச்சா செங்கோட்டையன் அதேமாதிரி வேலுமணி வச்சு உட்கட்சி பிரச்சனை வர வைக்கலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்கிறத உறுதிப்படுத்தி எடப்பாடி பழனிசாமி பின்னாடி ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர் 2026 டிசம்பர் வரைக்கும் அந்த பதவி காலம் இருக்குது. இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா பண்ணிட்டு பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பதவியில் அமைந்திருக்காரு. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி சூரியமூர்த்தி வழக்கினால பின்னாடி ஏற்படுத்த அதிகப்படியான சான்ஸ் இருக்கதா அந்த தகவல் வெளியாகிட்டு இருக்கு. இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. இந்த பின்னடைவால பார்த்தீங்கன்னா கட்சியில் ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கு. ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி போர்க்கொடி. எதனால் வச்சு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ஒரு 80 இடங்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா டிடி தினகரன் கட்டுப்பாட்டில் இருக்கதா சொல்கிறாங்க. அந்த 80 இடங்கள் பார்த்தீங்கன்னா கைவிட்டக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான தான் பிஜேபியும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா டிடி தினகரனை விட்டுறக்கூடாது, கூட்டணிக்கு கொண்டு வரணுன்ற மாதிரி மெனக்கட்டு வந்து பேசிகிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. செங்கோட்டையன் தலைமையில் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டல ஒரு நபரை முன்னிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது செங்கோட்டையன் தான் இருக்குன்றாங்க. செங்கோட்டை முதலமைச்சர் வேட்பாளர் முன்னிறுத்துறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கிறதுக்கும் தயார் நிலையில் தான் இருக்கதா ஒரு தகவல் இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக செங்கோட்டையன் கொண்டு வந்தால் போதுன்ற மனநிலையில தான் இப்போ பிஜேபி இருக்காங்க. ஸோ அதனால் எடப்பாடி அணி கொஞ்சம் ஒரு பதட்டத்தில் இருக்கிற தகவல் வெளியே இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.